பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபிசீனியாவிலிருந்து மதீனா வந்திருக்கிறாங்க. மக்காவிலிருந்து அபிசீனியா போனாங்க இல்லையா முஸ்லிம்கள், அங்கே ஹிஜ்ரத் பண்ணி போனாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனா வந்த பிறகு அங்கிருந்த அந்த எத்தியோப்பியாவில் இருந்த முஸ்லிம்கள் எல்லாம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனா வந்து விட்டார்களே, எல்லாரும் அங்கே வந்தாங்க, இனி மதீனால பாதுகாப்பாக இருக்கலாம்னு சொல்லி. அப்போ வந்த மக்களிடத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த முஹாஜிர்கள்ட்ட கேட்டாங்க, அந்த நாட்டில் நீங்கள் பார்த்த ஏதாவது வினோதமான விஷயத்தை சொல்லுங்கன்னு கேட்குறாங்க. அங்கே பார்த்த ஏதாவது ஒரு வினோதமான விஷயத்தை சொல்லுங்கன்னு சொல்லி. அப்போ அந்த தோழர்கள் சொன்னாங்க, நாங்கள் அங்கு பார்த்தோம் ஒரு நாள் ஒரு பெண்மணி, ஒரு வயதான கிறிஸ்தவ பெண்மணி ஒரு பானையில் தண்ணியை எடுத்துக்கொண்டு போய் கொண்டிருக்கிறாங்க. அங்கே வந்த ஒரு வாலிபன் அந்த பெண்ணை பின்னால் இருந்து தள்ளி விட்டுட்டான். அந்த அம்மா முகங்குப்புற விழுந்துருச்சு, பானையும் உடைஞ்சு போச்சு, பானையும் உடைந்து விட்டது. அப்போ சொன்ன அந்த அம்மா வந்து ரொம்ப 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 வருத்தத்தில் வேதனையில் அந்த வாலிபனை பார்த்து சொன்னாங்க, சௌஃபத்தாலம் யா உதர், மோசடிக்காரனே, விரைவில் நீ அறியக்கூடிய ஒரு நாள் இருக்கிறது. அல்லாஹ் தன்னுடைய குருசியை அமைத்து முன்னோர் பின்னோரை எல்லாம் அல்லாஹ் ஒன்று சேர்த்து எல்லா மனிதர்கள் செய்தவைகளை அவர்களது கால்கள் அவரது கரங்கள் எல்லாம் பேசுமே, அந்த நாளில் தெரியும் உன்னுடைய நிலை என்ன, என்னுடைய நிலை என்ன என்று உனக்கு தெரியும் என்று அந்த வாலிபனை பார்த்து அந்த வயதான பெண்மணி கண்டித்தாங்க. எங்களுக்கு அந்த காட்சி ஆச்சரியமாக இருந்ததுன்னு சஹாபாக்கள் சொன்னாங்க. இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, சதகத். அந்த அம்மா உண்மைதான் சொன்னாங்க, ரெண்டு முறை சொன்னாங்க சதகத் என்று சொல்லிவிட்டு பெருமானார் இன்னும் அழுத்தமாக சொன்னாங்க, ஒரு சமூகத்தில் பலவீனமானவர்களுடைய அவர்களுக்கு இழைக்கப்படுகிற அநியாயத்தை தடுக்காமல் யார் வேடிக்கை பார்க்கிறார்களோ அந்த சமுதாயத்தை அல்லாஹ் ஒருபோதும் உயர்த்த மாட்டான், அவர்களை தூய்மைப்படுத்த மாட்டான்னு சொன்னான். வலிமையானவர்கள் அநியாயம் பண்றாங்க, யாருக்கு? பலவீனமானவர்களுக்கு. வலிமையானவர்கள் என்று சொன்னா இது எல்லாருக்கும் பொருந்தும், ஆட்சியாளர்களுக்கும் பொருந்தும், முதலாளிகளுக்கும் பொருந்தும் இல்லையா? நம்ம வீட்டில் வேலை செய்யக்கூடியவர்களை நாம எப்படி நடத்துறோம், நம்ம பெண்கள் அவங்களை எப்படி நடத்துறாங்க, எப்படி அவங்கள ஏசுறாங்க பேசுறாங்க. அப்ப வேலைக்கு வர்றவங்க மாதாந்திர ஒரு அற்ப கூலிக்காக பாவம் வர்றாங்க இல்லையா? அவங்க வைத்த கலகணும் அதுல தான். அந்த மக்களை நல்ல முறையில் நடத்தக்கூடியவர்களும் இருக்கிறாங்க, கம்மியான மக்கள். பெரும்பாலானவர்கள் அவர்களை எவ்வளவு கேவலமா தன்னுடைய வீட்டு குழந்தைகள் கூட அந்த வேலைக்காரங்களை ஏ வா போன்னு பேசுற அளவுக்கு தான் நம்ம சமுதாயம் இருக்குது. நாம மனிதர்கள்ட்ட நடக்கிற மாதிரி தான் அல்லாஹ் நமக்கு ஆட்சியாளர்களை வைத்திருப்பான். இப்போ சொன்னாங்க, எந்த சமுதாயத்தில் வலிமையானவர்களிடமிருந்து பலவீனமானவர்களை காப்பாற்றுவதில்லையோ அந்த சமுதாயத்தை அல்லாஹ் ஒருபோதும் உயர்த்த மாட்டான், தூய்மைப்படுத்த மாட்டான்னு சொன்னான். அப்ப இந்த சம்பவத்தை எதற்காண்டி சொல்றோம்? சமூகத்தில் சாதாரண மக்கள் இருக்கிறாங்களே, அவங்களுடைய விஷயத்துல தலையிடணும். அல்லாஹ் நமக்கு உதவி செய்யறது யாரை வச்சு தெரியுமா? ஏழை எளிய மக்களுடைய துவா.
ஏழை எளிய மக்களுடைய தொழுகை, இவங்களை வச்சு தான் அல்லாஹ் உதவி செய்கிறான். இங்கே எத்தனை மக்கள் இருக்கிறோமோ இந்த மக்கள்ல ஏழை மக்கள் இருக்கிறாங்க இல்லையா? இன்னமா துன்சரூன், உங்களுக்கு உதவி வழங்கப்படுவது, ஒ துர்ஸகூன், வாழ்வாதாரம் வழங்கப்படுவது, பிதுஅஃபாஇக்கும், உங்களில் உள்ள அப்பாவி மக்கள் இருக்கிறாங்களே அவங்கள கொண்டு தான். நீங்கள் அப்பாவி மக்களை பார்த்தா அவங்கள்ட்ட துவா செய்ய சொல்லுங்க. அல்லாட்ட உயர்ந்தவர்கள் அவங்க தான். சொர்க்கத்தில் அதிகம் இருக்க போவதும் அவங்க தான். தஹல்துல் ஜன்னத ஃபரஐது அக்ஸர அலிஹல் மசாகி, சொர்க்கத்தில் நிறைய ஏழை எளிய மக்கள் தான் இருந்தாங்க. இந்த ஏழை எளிய மக்களை வந்து நாம ரொம்ப கேவலமாக ரொம்ப இழிவாக பேசக்கூடாது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அத்தகைய மக்களோடு தான் இணக்கமாக இருப்பாங்க. ஹஜ்ரத் உம்மு சுலைம் ஒரு விதவை பெண்ணாக இருந்தாங்க. ஆரம்பத்தில் பெருமானார் மதீனா வந்த புதுதில் அவங்களுடைய கணவர் அவங்க கொல்லப்பட்டு இறந்து போயிட்டார். உம்மு சுலைம் ஒரு சாதாரணமான ஒரு விதவை பெண். அவங்களுடைய மகனார் தான் அனஸ். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனா வருகிற போது சின்ன வயசு தான், பருவமடையாத வயது தான் அவருக்கு, 9-10 வயசு தான். அப்போ மதீனாவில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வரவேற்று மக்கள் எல்லாரும் பெருமானாருக்கு பலவிதமான அன்பளிப்புகள், தொஹ்ஃபாக்கள், ஹதியாக்கள் எல்லாம் கொடுக்குறாங்க. உம்மு சுலைம் அவர்கள் எல்லா மக்களும் அன்பளிப்புகளை எல்லாம் கொடுத்து விட்டு போன பிறகு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய மஜ்லிஸுக்கு வந்து சொல்றாங்க, யா ரசூலல்லாஹ், இன்ன ரிஜாலல் அன்சாரி வ நிசாஇஹா, இந்த அன்சாரிகளில் உள்ள ஆண்கள் பெண்கள் எல்லாருமே கத் அத்ஹஃபூக, உங்களுக்கு ஏதாவது துஹ்ஃபா, பரிசு, ஹதியா கொடுத்துருக்குறாங்க, கைரி என்ன தவிர எல்லாரும் உங்களுக்கு ஏதாவது கொடுத்துட்டாங்க என்ன தவிர, வ இன்னி லம் அஜித் மா உத்ஹிஃபுக, என்னிடம் எதுவுமே இல்லை உங்களுக்கு அன்பளிப்பு கொடுப்பதற்கு இந்த என்னுடைய மகனை தவிர. அந்த பையனை நிறுத்தி சொல்றான், இந்த பையனை தவிர என்கிட்ட ஒண்ணுமே கிடையாது. அவர் சின்ன பையன்தான், பெரிய சஹாபி பின்னாளில். ஆனால் ரசூல் ஸல்லல்லாஹு மதீனா வரும்போது 9-10 வயசு தான். இந்த பையனை வச்சுக்கங்க உங்க கூட, இவனை ஹித்மத்துக்கு வச்சுக்கங்க, என்ன வேலைனாலும் வாங்கிக்கிங்க அப்படின்னு சொல்றாங்க. அவ்வளோதான், அந்த அம்மா விட்டுட்டு போயிட்டாங்க. ஹஜ்ரத் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்றாங்க, 10 வருஷம் நான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல பணிவிடை செய்தேன். ஃபலம் யத்ரிப்னி தர்பத்தன், லேசா கூட என்ன அடிச்சதில்லை. வலம் யசுப்பனி, என்ன பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திட்டியதில்லை. வலம் யுஅப்பிஸ் ஃபீ வஜ்ஹி, ஒரு நாள் கூட எனக்கு முன்னால முகத்தை கடுகடுப்பாக வச்சதே கிடையாது. இவ அடிச்சதில்லை, திட்டியதும் இல்லை, திட்டுறது கிடையாது. முகத்தை ஒரு நாள் கூட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொஞ்சம் கடுகடுப்பாக வைத்ததில்லை. இன்றைக்கு யாராவது நம்முடைய வேலைக்காரர்களிடத்துல நாம இப்படி நடக்கிறோமா? இன்றைக்கு பணியாளர்களிடத்துல ரொம்ப ரொம்ப நாம மனிதநேயமற்ற முறையில தான் நடக்கிறோம். கடையில் வியாபாரம் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் நின்று கொண்டே இருக்கணும். காலையில் 10 மணிக்கு போனால் ராத்திரி 10 மணி வரைக்கும் இடையில் உள்ள சில தேவைகளை தவிர மற்ற நேரம் பூரா நிற்கணும். இந்த கொடுமை தானே எல்லாருமே செய்கிறோம், எல்லா முதலாளிகளும். இது எவ்வளோ பெரிய கல்லஞ்சம் இது இல்லையா? அவங்க செய்யக்கூடிய தவறுகளுக்கு எவ்வளோ கடும் வார்த்தைகள்.